அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கங்க. விவசாயத்தில் எப்படி லாபம் பெறலாம், part two video. Part one video பார்க்காதவங்க இந்த வீடியோக்கு கீழே லிங்க் தரேன், அதில் போயிட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் ரெண்டாவது வீடியோவாக அது இருக்கும், போயிட்டு பாருங்கள். விவசாயத்தில் லாபம் பெறது எப்படி? இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா வெளியே வச்ச பொருளுக்கு விவசாயி வெளியே நிர்ணயிக்கணும், அப்படி இல்லைன்னா விவசாயி வியாபாரியாக மாறணும்னு சொல்லியிருப்பேன். அதுவும் நல்ல ஒரு யோசனையாகவும் சொல்லியிருப்பேன், போயிட்டு பாருங்கள். இந்த வீடியோவில் எப்படின்னா, இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நிலம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நான் பயிர் வைக்கணும். இப்போ விவசாயிகள் பண்ணுற தப்பு பார்த்தீங்கன்னா, பக்கத்து நிலத்துக்கார் என்ன பயிர் வைக்கிறாங்களோ அதே பயிரை நம்மளும் வைப்போம். இப்போ பக்கத்து நிலத்துக்காரர் பார்த்தீங்கன்னா கழனி நடுறார், நம்மளும் கழனி நடுவோம். அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே ஓட்டி நடவு பண்ணிவிடுவார். நம்ம ஒரு பத்து நாளாக கழித்து நடவு பண்ணுவோம். அவர் என்ன பண்ணுறாரோ அதே பண்ணிட்டு வருவோம். மருந்து போட்டாரா நம்மளும் மருந்து போடுவோம். பூச்சிக்கொல்லி எதனா அடித்தாரா நம்மளும் அடிப்போம். இப்போ அவர் பார்த்தீங்கன்னா அறுவடை வந்துடுச்சு. அவர் பத்து நாளுக்கு முன்னாடியே அறுவடை வந்துடும், நம்ம பத்து நாள் கழித்து அறுவடை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே அறுத்து நல்லா காய வச்சு மூட்டை பிடிச்சி வச்சுட்டார். நம்மளும் அதே மாதிரி அறுத்து மூட்டை பிடிச்சிடுவோம். அதாவது அறுத்து அன்றைக்கே மூட்டை பிடிச்சிடுவோம், இல்லை மறுநாள் மூட்டை பிடிச்சி அவரு கூடவே சேர்த்து எடுத்துன்னு போயிடுவோம். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு பேரும் ஒன்றா எடுத்துன்னு போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா அவரது பார்த்தீங்கன்னா நல்லா காய்ஞ்சிட்டு இருக்குது நெல், நம்மளது ஈரமாகவே இருக்குது. அவரது பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு விலை போகும், நம்மளது விலை போகாது, கொஞ்சம் ஒரு நூறுரூபா கம்மியாக போகும். இந்த மாதிரி தான் நஷ்டம் ஏற்படுது. ஃபஸ்ட்டு ஒரு பாயிண்ட் பாருங்கள், அவர் பத்து நாள் காய வச்சு எடுத்துன்னு போனால் நம்ம மறுநாளே எடுத்துன்னு போயிட்டோம். அவர் நெல் நல்லா காய்ஞ்சிட்டு இருக்குது, நம்மளது ஈரமாக இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா நஷ்டம், விலை குறைவு நம்மளது. விவசாயத்தில் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செய்யணும். ஒரு பயிர் வைக்கிறோன்னா அதில் லாபம் வருமானு ஃபஸ்ட்டு யோசிக்கணும். அப்படி வச்சிட்டோம்னா அதை எப்படி எப்படி பராமரித்து வளர்த்தா அதிக லாபம் பெறலான்னு அதையாவது தெரிஞ்சுக்கணும். பக்கத்து நிலத்துக்கார் வைக்கிறாரு, அதை பார்த்து நம்ம வைக்கிறோம், அதனால் பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படுது. இல்லையா ஒரு மாதம் விட்டுருங்க, தெரியலையா அந்த பயிரை ஒரு மாதம் விட்டுருங்க, இல்லை ரெண்டு மாதம், ஒரு ப பட்டம் பார்த்தீங்கன்னா மூணு மாதம், அந்த மூணு மாதத்துக்கு வேறு பயிர் தெரிஞ்ச பயிராக வச்சுருங்க. அதுக்கப்புறம் இருக்க மூணு மாதத்துல மறுபடியும் வர சீசனில் வச்சுப்போமே. அந்த மூணு மாதத்துக்குள்ளே நல்லா யாருக்கிட்டையாவது கேட்டோ இல்லை பயிர் வைக்கிறவங்கள பார்த்தோ கற்றுக்கலாம் இல்லையா? தெரியாமல் வச்சுட்டு விவசாயிகள் நிறைய பேர் நஷ்டம் ஏற்படுது. இதுதான் முக்கியமாக காரணம் நான் சொல்லுவேன். இன்றைக்கி அவர் பார்த்தீங்கன்னா மறுபடியும் பயிர் வைப்பார். அதாவது அவர் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லே வைப்பார், நம்மளும் அதே நெல்லே வைக்கலாமான்னா நான் வந்து வைக்கலான்னு சொல்லுவேன். பட் இருந்தாலும் தப்பு தான்.
இப்போ பார்த்தீங்கன்னா நெல்லுக்கு பார்த்தீங்கன்னா மருந்து உரம் நிறைய போட்டு இருப்போம். அதெல்லாம் அப்படியே தான் இருக்கும் பூமியில் பாதி அளவுக்கு. அதுக்கேற்ற மாதிரி எந்த பயிர் வச்சா நல்ல லாபம் வரும்னு யோசிக்கணும். அதை விட்டுட்டு மறுபடியும் அவர் கழனி வைக்கிறாருன்னு நம்மளும் கழனி வச்சோன்னா நஷ்டம்தான் ஏற்படும். இந்த மாதிரி நஷ்டத்தை எப்படி குறைக்கலாம், லாபத்தை எப்படி அதிகரிக்கலாம், இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் இதுக்கு மேலே போட போகிறேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.